ஓடியா ஓடியா சீட்டை வாங்கி ஓடியாங்கய்யா. கமிட்டியில ஒரு ஆளு சீட்டை வாங்கிட்டு ஓடியா. கடைசி வண்டி பூட்டி வச்சான்னு கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க. 20 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல, பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் 20 ஜோடி காளைகள். லாரி உருட்டுங்க, லாரி உருட்டுங்க. வைப்பா ராஜா மூணாவது மாட்டை கொண்டு இருப்பா ஒரு மாட்டை. சைட்டை பிரிச்சு இருந்தாலும் சிரமம் போவான். சீக்கிரம் ஓடியாங்க, ஓடியாங்க, சீட்டை வாங்கிட்டு ஓடியாங்க. பைக்கு வீடியோ வண்டி வச்சிருக்கப்பா, வீடியோ வண்டி ஆஃப் ஆயிராம போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு. 20 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல 20 ஜோடி காளைகளில் முதலாவதாக சகாதேவன் மேல முட்டிமன் முதலாவதாக, இரண்டாவது பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி சித்தலக்கட்டை, மூன்றாவது சமீப என்ற கௌரவப்படை அழகாபுரி, நான்காவது அருண்குமார் மிளகு நத்தா. சித்தா வாரியா வாரியா பாரியா வைப்பார் ராஜாவா சகாதேவனா ஐயன் பெருமாளா மயிலா முனிசாமியா பூ பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி சிந்தலக்கட்டை முதலாவதாக. இரண்டாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், அருண்குமார் மிளகு நத்தம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சகாதேவன் மேல முடிமான், மேல முடிமான். 20 ஜோடி காளைகள், 20 ஜோடி காளைகள். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக சகாதேவன், இரண்டாவது பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி, சந்திரகிரி. வீடியோ வண்டி ஆட்டம், வீடியோ வண்டி ஆட்டம்.
இப்படி ஒரு 2-3 சோடி விடியா போ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக கே அம்பாள், கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பேட்டை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக கே அம்பாள் இரண்டாவதாக. மூன்றாவதாக சகாதேவன் முடிமான், முடிமான் மேல முடிமான், சகாதேவன் மேல முடிமான். 20 ஜோடிகள் முதலாவதாக தனியா தனியா முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம். இரண்டாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி இரண்டாவதாக.
ஏய் ஓட்டியா, மாடு எங்க வருது பாரு.
மூன்றாவதாக மேல முடிமான் சகாதேவன், சகாதேவன் மூன்றாவதாக.
ஓட்டுறது யார் கணபதியா?
ஏய் கேக்கோ.
முதலாவதாக தனியா தனியா முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக மிளகுநத்தம் முதலாவதாக வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு முதலாவது ஓடுற தீவிட்டு முருகன். முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம். ஏப்பா மயிலு அந்த மாட்டோட பாசோட வாங்கி போட்டியாப்பா. முதலாவதாக தனியா தனியா அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருது குளம் மயில். காலில் ஏழு பஞ்சர் ஓட்டுருக்கு அப்புறம் விடல நமக்கு. முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம்
குறுக்கு புள்ளையா இருப்பான் போல.
முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் தனியா தனியா. இரண்டாவது இடத்துக்கு மூன்றாவது இடத்திற்கு
ரெண்டாம் மாட்டை விடியா.
முதலாவதாக தனியா தனியா அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கே அம்பாள்.
ம் அப்படி ஓடிட்டே இரு.
கே அம்பாள் மூன்றாவது கே அம்பாள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அம்பாள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவது கே அம்பாள்.
நீ போய் ஏடியா போயா.
3 4 6 போட்டு ஓரமா போயிருமா, ஓரமா போயிருமா, கீழே இறங்கி. முதலாவதாக தனியா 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 நாலாவது சீட் எடுத்து முதலாவதாக வரிசையில நாலாவது சீட் எடுத்து முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம் முதலாவதாக.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்த மயில் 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 பூஞ்சிட்டு வண்டி ஜோடி 20 ஜோடி காலையில் முதலாவதாக அருண்குமார் முதலாவதாக பூஞ்சிட்டு முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்த மயில் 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 முதலாவதாக தனியா தனியா அருண்குமார் மிளகு நத்தம் முதலாவதாக.
ஆ
இரண்டாவதாக கே அம்பாள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாள் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக கே அம்பாள். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அருண்குமார் மிளகு நத்தம் மிளகு நத்தம். என்ன இறங்கு போறியா இறங்கு போறியா? ஆமா, லாரி எங்கேயோ திரும்ப முப்பதுக்குள்ள போறாதீங்க.
கரெக்டாக மாட்டுக்கு முன்ன வை.
லாரி முன்னாடியே திருப்பி வரும். இந்த ஐஸ் கம்பெனிக்கு பக்கத்துல திருப்பி வரும். இல்ல, ஐஸ் கம்பெனி பக்கத்துல திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மொத மாட்டை முன்ன விட்டுருங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஓரமா நிப்பாட்டுங்க. கொஞ்சம் திரும்பினதுக்கப்புறம் போவோம். கொஞ்சம் தூரம் போய்க்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அந்த வண்டி மாட்டை
ஆ சரி சரி.
அடுத்தா இல்லை திருப்பி வரும்.
தற்சமயம் முதலாவதாக தனியாக அருண்குமார் மிளகுநத்தம். வெளியிட்டு ஓடிக்கோ ஓடிக்கோ. பச்சை கொடிக்கு முன்னாடி தனியாக, கொடிக்கு முன்னாடி தனியாக அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக தனியாக.
லாரி மேல ஏத்து போய் லெப்ட்ல போட்டுக்கோ, பச்சை கொடி தாண்டி போட்டுக்கோ. இங்கிட்டு அங்கிட்டு சாரி. சூப்பர், அப்படி டிரைவர் கிடைக்காது.
அந்த கூட்டத்துக்கு முன்னாடியே போயிடணும்ப்பா. கூட்டத்தில் சிக்கனான போலீஸ்கார் ஏதாவது சொல்லுவார். சரியா? ரெடியா இரு. படி.
ஓட்டிக்க.
ஆ
ஆ
பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு தானே
ஆ
நான் தான் ஆடுறேன்.
இழுத்து இழுத்து முன்னாடி நல்லா வருங்கயா. யாரு வந்துட்டான். ம் ஆ சரி சரி சரி. ஓடிக்கோ, போயிட்டே இருப்பேன். சரி சரி. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
காளைகள் துண்டி துணங்கி பரிசுக்கு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம்.
சரி அரியா அரியா அரியா.
ஓடிக்கோ ஓடிக்கோ. ஓட்டு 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 ஓட்டு.
தெற்கு கல்மேடு ஓபி தளபதி முன்னிட்டு நடவடிக்கை இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வெட்டி போட்டி 20 ஜோடி காளைகளில் முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக, இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக, மூன்றாவதாக கோவிலுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாய்புரம் VS Karuppasamy மேல மருதூர் செல்ல சாமியா ராமச்சந்திரா ராசா மரவ கசகால மயிலா. வீடியோ வண்டி வாங்கப்பா, வீடியோ வண்டி வாங்கப்பா. கையை தூக்குனா சொல்லாதேன்னு அர்த்தம். ரைட், வாங்க வாங்க வாங்க. சரி சரி சரி. முதல் பரிசு பெறுவதற்கு மரவ கசகால மயிலா ராமச்சந்திரன் ராசா அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாலா அருண்குமார் மிளகு நத்தமா. ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு மூன்றாவதாக கருப்பசாமி VS Karuppasamy மேல மருது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாய்புரம். மூன்றாவதாக செல்ல சாமியா ராமச்சந்திர ராசா மரபு கருத்தக்குள்ள மயிலா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கேன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகுநத்தம் தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவது கே அம்பாள் புதுப்பட்டி அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவாய்புரம் VS Karuppasamy நல்ல மருதூர் தூத்துக்குடி மாவட்டம். செல்ல சாமியா ராமச்சந்திரன் ராசா மறவர் கத்தக்குளம் மயிலா. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானா? வாடியா வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா, வாப்பா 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 வாப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கேன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டில் ஒரு மேல அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக, இரண்டாவதாக யாரு? இரண்டாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி கனவு கே அம்பாள் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக செல்ல பாக்கியா தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர் இணைந்து மூன்றாவதாக. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சி மூன்று ஜோடி பஸ் இருக்காப்பா. ஒரு நாள் முன்னா போங்கப்பா, பஸ் ஓரம் பண்ணி படுத்திருப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகு நத்தமா. செல்லசாமி பஸ் இருக்கு, செல்லசாமி பஸ் இருக்கு, பஸ் பஸ் எச்சரிக்கை, வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம்.
லைட்டை ஓட்டிக்க.
முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கருப்பசாமி VS மேல மருதூரா கே அம்பா அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி கே அம்பாளா. 3 ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு மரவ கருத்தகுளம் மயிலா சக்கமாவை செல்ல ஜாவியா ராமச்சந்திரன் ராசா.
மெதுவா மெதுவா
3 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதலில் கோடி எடுத்து எப்பா மைக் சவுண்ட் சவுண்ட் உட்காந்துருச்சா வெயில் இருக்கோ. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் அருண்குமார். கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக செல்ல பாக்கியா தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முருகன் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர் செல்லச்சாமியா மரபு கருத்தகுளம் மயிலா ராமச்சந்திரன் ராசா. 3 ஜோடி கால்கள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சி நீயா நான் கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகுநத்தம், இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக தேவனுக்கே மிகவை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரா கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர். போட்டோ போட்டோ போட்டோ. 3 ஜோடி கால்கள் முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானுக்கு கடுமையான போராட்டம். மருத கருத்தகுளம் மயிலா ராமச்சந்திரன் ராசா சக்கமான செல்ல சாமியா கடுமையான போராட்டம்.
மெதுவாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க ராமச்சந்திர ராசா போட்டுப்பா, மாறி போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம். பஸ் வருதாப்பா, பஸ் செல்லச்சாமி எல்லாத்துக்கும் தான் பஸ் வருதியா? பஸ் வருது எதுக்கு? எவனா ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிட்டு தானே இருக்கான். பஸ் இருக்குயா, பஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் பஸ் இருக்கு. வலது பக்கம் பஸ் இருக்கு, வலது பக்கம் பஸ் இருக்கு. எச்சரிக்கை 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 சொல்லியாச்சு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக அருண்குமார் மிளகு முதலாவதாக, இரண்டாவதாக தேவனுக்கே மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறம் கருப்பசாமி VS Karuppasamy மேலம் மருதூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி, அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 2 ஜோடி காளைகள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாள். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவரம் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூரா.
லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டோகிராபர் வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, போட்டோகிராபர் ஐயா, ஐயா ஐயா வாங்கய்யா வாங்கய்யா. முதலாவதாக அருண்குமார் முதல் முதலாவது ஓட்டி இரண்டு சாரி மரகதகாலம் மயில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. இரண்டாவது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் செல்ல பாக்கியம் கச்சேர் தலைவர் கருப்பசாமி VS Karuppasamy மேல மரு இரண்டாவதாக. மூன்றாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி அறந்தாங்கி புதுப்பட்டி மூன்றாவதாக. நிக்கட்டும் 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 நிக்கட்டும்.
மாடு வரலங்க, மாடு நடந்துருச்சா?
யார் பாடு?
எங்கள் அப்பா சொன்ன மாடு மாடு இல்லைங்க நடக்கு.
ஆமாம், நடக்கு. கொடி திருப்பினாலும் நடந்தான். கொடி எல்லாரும் கொடி உங்கள் மாட்டு தனியாக கொடி திருப்பிச்சு.
ஆ
கொடி திரும்பினதுக்கப்புறம் கொஞ்சம் நடந்தா வந்து அதுக்கப்புறம் செட்டை பிடிச்சதுக்கு அப்புறம் தான்.
நாலாவது நீயாப்பா? சரி வேற பஞ்சாயத்து இல்ல.
அதே வண்டி இல்லைங்க ஓட மாட்டேங்குது.
ஏப்பா நாலாவது வண்டி இப்பதானே பாக்க, ஏன்டா கோவிக்க தம்பி?
மாடு ஆவலை நல்லா கூட்டுது.
ம்.
நான்காவதாக குரு கார்த்திகேயன் சுற்றுலா.
தள்ளி போய் தள்ளி போய் போட்டாங்க மாட்டேன். இடைய திருப்பிட்டாங்க நினைக்கிறேன்.